எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இந்த கல்பம் ஒரு முடிவுக்கு வருகிறதா? நான் எதை பத்தி சொல்றேன்னா, இப்போ இஸ்ரேல் ஈரான் போர் அதுவும் தொடங்கிடுச்சு. சில தினங்களுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோல என்ன சொன்னேன்னா, இந்த மாசத்துல இஸ்ரேல் வந்து இரா ஈரானை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே வீடியோல என்ன சொன்னேன், சண்டே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வெள்ளிக்கிழமையே நடந்துச்சு. ஆக்சுவலா அமெரிக்காவும் ஈரானும் பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்காங்க. எதுக்குன்னா, ஈரான் வந்து இந்த அணு ஆயுதங்களுக்கு தேவையான யுரானியம் வந்து என்ரிச் பண்ணிட்டே இருக்காங்க, அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு அஞ்சாறு மீட்டிங் நடந்துச்சு, அஞ்சு மீட்டிங் நடந்துச்சு. ஆறாவது மீட்டிங் வர சண்டே, அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற அன்னைக்கு இருக்கு. இதுக்கு இடையில என்ன ஆயிடுச்சுன்னா, ஈரான் சைட்லேருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் யுரானியம் என்ரிச் பண்ணுவோம், உங்களுக்கு என்ன வந்தது, நீங்கள் அணு ஆயுதம் வச்சிருக்கீங்க, நாங்கள் வச்சுக்க கூடாதா, இப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக ஈரான் சொல்கிற விளக்கம் என்னன்னா, நாங்கள் வந்து நல்ல விஷயத்துக்கு தான் யூஸ் பண்ணுவோம், பவர் ஜென்ரேஷனுக்கு யூஸ் பண்ணுவோம், அட்டாமிக் பிளான்ட்லாம் இருக்குல்ல நமக்கு கல்பாக்கெல்லாம் அந்த மாதிரி தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் இப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கு வந்து யுரானியம் வந்து அவ்வளோ என்ரிச் பண்ண தேவையில்லை, ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பண்ணால் போதும். இது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அது மேலெல்லாம் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து அதில் இருந்து ஒரு ஆட்டம் பாம்பு தயாரிக்க முடியும். இவங்க வந்து எழுபது எண்பது ஒவ்வொரு கணக்கு சொல்கிறாங்க. அதாவது அந்த பக்கம் அப்படின்னா என்ன, அவங்களோட ஐடியா வந்து ஆட்டம் பாம்பு தயாரிக்கிறது தான். ஏன் உலகம் வந்து ஈரான் மேலே இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நிறைய ப்ராக்சிஸ் இருக்காங்க. ஹமாஸ் இருக்காங்க, ஹவுத்தீஸ் இருக்காங்க, இப்படி ஒரு ஒரு குரூப் இருக்காங்க. இது எல்லாத்தையும் சாப்பாடு போட்டு வளர்க்குறது வந்து ஈரான் தான். அப்போ இவங்க வந்து என்ன சொல்றது, மதத்தை மையமாக வச்சு ஒரு ஆக்சுவலாக அவங்க வந்து என்னென்னா, இப்போ பாருங்களேன், இப்போ நீங்களும் இருக்கீங்க நானும் இருக்கேன், நீங்களும் பிறந்துட்டீங்க நானும் பிறந்துட்டேன், வாழ்ந்து போனோம்ல. அப்போது எல்லாரும் வாழ்ந்து போற மாதிரி அலோவ் பண்ணோம்ல. இஸ்ரேல் அழிக்கிறது தான் ஒரு வேலை அப்படின்னு ஈரான் இருக்கிறது வந்து நல்ல பார்வை கிடையாது, புரியுதுங்களா? ஸோ இதுதான் இவ்வளோ பிரச்சனை பண்ணுது. அப்போ இஸ்ரேல் சொன்ன தன்னுடைய லிவிங் எக்ஸிஸ்டன்ஸ்க்கு, இஸ்ரேல்ன்ற நாடு பார்த்தீங்கன்னா சென்னை சைஸ் கூட கிடையாது மேப்ல. ஒரு பாம்பு போட்டு இஸ்ரேலை மேப்பை விட்டே தூக்கிட்டு அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஏதாவது பண்ண முடியுமா? நான் இருந்தால் தானே பண்றதுக்கு. அதனால இஸ்ரேல் முந்திக்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது சரி சனிக்கிழமை, நீங்கள் பார்க்க போகிறது சண்டே. ஸோ ஃப்ரைடே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க அதிகாலையில் அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அவங்களுடைய எங்கெல்லாம் நியூக்ளியர் தளவாடங்கள் இருக்குல்ல, எங்கெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அங்கெல்லாம் டமா டிமின்னு அடிச்சு வச்சிட்டாங்க. அது இல்லாமல் ஐஆர்ஜிசியோட ஸ்டாஃப், அந்த ஆர்மியோட ஸ்டாஃபை போட்டு தள்ளிட்டாங்க, அது மீன் சீஃபை போட்டு தள்ளிட்டாங்க.
சயின்டிஸ்டை போட்டு தள்ளிட்டாங்க. இப்படி ஒரு முக்கியமான நாலு பொறுப்பில் இருக்கவங்கள தூக்கிட்டாங்க. அதாவது நான் வீடியோ பார்த்து சொல்கிறத சொல்லிட்டு இருக்கேன். இதில் எந்த அளவுக்கு ப்ரிசிஷனாக பண்ணுறாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு பில்டிங் வச்சுக்கலாம், ஒரு ஏழு எட்டு மாடி இருக்குன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது மாடியில் ஒரு தலைவர் இருக்காரு, ஏழாவது மாடியில் ஒரு தலைவர் இருக்காங்கன்னா, ரெண்டாவது மாடியில் ஒரு பாம்பு, ஏழாவது மாடியில் ஒரு பாம்பு, அப்படி இந்த ஹோல் பில்டிங்கு மொத்தமாக தரமாட்டமாங்கனாலும் முடிச்சிருக்கலாம். அடிக்கிறது வந்து கரெக்டாக அந்த செகண்ட் ஃப்ளோரை மட்டும் அடிக்கிறது, செவன்த் ஃப்ளோர் எப்படி தான் இவ்வளோ ப்ரிசிஷன் அடிக்கிறாங்கன்னு தெரில, அடிச்சிருக்காங்க. இப்போது இனி ஒரு பத்து நூறு வருஷத்துக்கு வந்து ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்க முடியாத லெவலுக்கு இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஈரான் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் அவங்க விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து ஒரு இருநூறு ட்ரோன் வந்து இஸ்ரேல் பக்கம் அமைச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு வந்து மூன்று தடுப்பு இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. ஸோ அதனால இவங்க எல்லாத்தையும் தடுத்துட்டு இருக்காங்க இஸ்ரேலுக்கு. ஸோ அவங்க கிட்ட மிசைலும் இருக்கு. அந்த மிசைலும் இவங்க பயன்படுத்தலாம். நிறைய மிசைல் வச்சிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த ட்ரோன்ஸ் வந்து ஈரானோட ட்ரோன் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆக்சுவலாக ரஷ்யா வந்து யுக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக யூஸ் பண்ணுற ட்ரோன் வந்து முக்கால்வாசி வந்து இவங்களுக்கு தான், ஈரானோடு தான். அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் ஒர்க் ஆகுது. ஓகேவா? என்ன சொல்கிறாங்கன்னா one eighty five kilometres per hour ஸ்பீடில் போகும் அப்படின்றாங்க. அதில் வந்து தற்கொலை செய்யக்கூடிய ட்ரோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நேராக போகும், அங்கே போய் வெடிச்சு காலி ஆகிடும். அந்த மாதிரி ட்ரோன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு. இவங்ககிட்ட இந்த டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் நல்லா இருக்கிறதுனால நல்லா போகும். நம்ம தலைப்பு என்ன, இந்த கல்பம் ஒரு முடிவுக்கு வருகிறதா? முடிவுக்கு வரணும்னா என்ன, உலகப்போர் மூன்று நடக்கணும். இந்த இஸ்ரேல் ஈரான் போர் மூன்றாம் உலக போரை கொண்டு வருமானா என்னுடைய பார்வையில கொண்டு வராது. கொண்டு வராது. கொண்டு வரணும்னா வேற ரெண்டு மூணு விஷயங்கள் நடக்கணும். இஸ்லாமிய கண்ட்ரிகளெல்லாம் ஒன்றாகணும். இந்த வெஸ்டில் இருக்காங்களே அவங்கெல்லாம் இஸ்ரேலு, யூரோப்பு, அப்புறம் அமெரிக்காலாம் ஒன்றா சேர்ந்து சண்டை போடணும். ஆக்சுவலாக இந்த போரில் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சண்டையில் இல்லை, நாங்கள் அடிக்கலை, உங்களை அடிக்கிறதெல்லாம் இஸ்ரேல் தான், ஆனால் நீங்கள் இஸ்ரேலை அடிச்சிங்கன்னா நாங்கள் தடுப்போம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்தில் முஸ்லீம் கண்ட்ரிஸ்லாம் ஒன்றா இருக்காங்களான்னா கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த ட்ரோன்ஸ் அனுப்புகிறாங்க பார்த்தீங்களா இஸ்ரேல் மேலே. இஸ்ரேல் கிட்ட மூன்று தடுக்கு தடுப்பு இது இருக்குன்னு சொன்னா இல்லையா, இவங்க தடுக்கிறாங்களோ இல்லையோ அதுக்கு முன்னாடியே இங்கே வந்து அமெரிக்கா தடுத்துறாங்க, சவுதி அரேபியா கூட தடுத்துறாங்க. ஏன் இங்கெல்லாம் அவங்களோட நிலைகள் இருக்கு, அமெரிக்காவோட நிலைகள் இருக்கு. ஸோ இது வந்து இஸ்ரேல் இருக்கு, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. ஸோ அங்கேருந்து ஒரு ட்ரோன் வந்து தான் இந்த வேலையெல்லாம் பண்ணணும். அந்த ட்ரோன் வரும்போதே இஸ்ரேலுக்கு வந்தால் தான் இந்த இஸ்ரேல்காரங்க அவங்களோட டிஃபென்ஸ் சிஸ்டம் விட்டு அட்டாக் பண்ண முடியும். அது வரதுக்கு முன்னாடி பாக்கி இருக்க நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க தடுத்து அடிச்சிடுறாங்க. கப்பலில் தீவுகள்ல இருந்தெல்லாம் அமெரிக்கா அடிச்சு காலி பண்ணிடுது, இல்லாட்டி சவுதி அரேபியா. இப்போ முஸ்லீம் நாடான சவுதி அரேபியா கூட ஈரானோடைய மிசைல இல்லாட்டி ட்ரோனை அடிக்கிறாங்க. இது வரைக்கும் மிசைல் எனக்கு தெரிஞ்சு அனுப்பல. அப்போ இஸ்லாமிய நாடுகள் ஒன்றும் சேரலை.
மூன்றாம் உலக போர் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி இந்த ஏரியாவில் தான் இந்த ஜெருசலேம் அது இருக்குது. கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமான ஒரு இடம் அங்கே தான் இருக்குது. இஸ்லாமியர்களுக்கான ஒரு கோயில் அங்கே தான் இருக்குது. ஜூஸ்க்கான ஒரு மலை அங்கே தான் இருக்குது. இது மூணும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. இதில் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அது பெரிய பிரச்சனை ஆகிடும். இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மூணு பேருமே, அதாவது மூணு பேர்னா ஜூஸும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, இஸ்லாமியர்களும் சரி, இந்த தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா அது வந்து பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி அந்த பக்கத்தில் போகல. ஸோ இஸ்லாமிய கண்ட்ரிகள் ஒன்றா சேர்ந்து அமெரிக்கா இஸ்ரேலை தடுக்கலை. அதே மாதிரி இந்த முக்கியமான இடங்களுக்கு ஒன்றும் நடக்காதனால நடக்கவும் நடக்காது. இது என்னோட புரிதல். ஸோ உலகப்போர் மூன்று நடக்குமான நடக்காது. ஆக்சுவலாக நமக்கு வந்து நம்ம முப்பத்தாறுன்னு சொல்கிறோம்ல, அது வரைக்கும் ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் கிடைக்கும். ஈரான் மிரட்டிகிட்டே இருக்கான்ல, எங்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் கூட சண்டை போட்டோம்ல, ஆப்ரேஷன் சிந்தூர்ன்ற பேரில். இந்த கிரானா ஹில்ஸில் முன்னாடியும் பின்னாடியும் பாம்பு போட்டு அந்த நுழைவாயில் கூட போக முடியாத மாதிரி நம்ம பண்ணிட்டோம். இப்படி பண்ண மாதிரியே இப்போ இவங்க இஸ்ரேல் இந்த பாடம் கற்றுக்கிட்டு இஸ்ரேல் வந்து இப்போ அவங்களோட நிலைகள் பக்கத்தில் முன்னாடி பின்னாடி எல்லாம் போட்டு யாருமே போக முடியாத மாதிரி பண்ணி வச்சிட்டாங்க. ஓகேவா? என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு மலையை குடஞ்சி ரொம்ப ஆழத்தில் நீங்கள் பம்பர் பா பாம்பு போட்டால் கூட, அதாவது ஒரு இத்தனை அடிக்கு ஆழம் வரைக்கும் போய் டமால்னு வச்சிரும். அதிகம் ஆழத்தில் வச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கூட தூக்கிடுறாங்கன்னு தான் கேள்விப்பட்டேன் நான். சரியா? ஸோ இது இப்படி போகுது. இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானை வந்து இனிமேல் எழுந்துக்க முடியாத மாதிரி பண்ணோம். இதில் வேற ஒரு விஷயம் என்னென்னா, ஹமாஸ் வந்து ஒன்றுமே இல்லை இப்போ. ஓகே, இப்போ தீவிரவாத இயக்க குரூப்லேயே வந்து ஹவுத்தீஸ் மட்டும்தான் பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காங்கன்னா, அமெரிக்கா அவரோட போர்க்கப்பலை எடுத்துன்னு போயிட்டான் வேற இடத்துக்கு, அந்த அளவுக்கு விளையாட்டுக்காங்க. இப்போ இவங்க ஹவுத்தீஸ் வந்து இஸ்ரேலுக்கு ஏதாவது பண்ணலாம், அது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இவங்க அதுக்கேற்ற மாதிரி தடுக்கவும் செய்வாங்க. சில நஷ்டங்கள் இஸ்ரேலுக்கும் வரலாம். ஓகே, இது வந்து உலகப்போர் மூன்றுக்கு போகாது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஈரான் என்ன நினைச்சாங்கன்னா, ஈரானுக்கு வந்து ரஷ்யா சைனாலாம் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இவங்க தான் உதவிக்கு வருவாங்கன்னா ரஷ்யா உதவிக்கு வர முடியாது. ஏன்னா ரஷ்யா ஏற்கனவே யுக்ரைன் கூட சண்டை போடுறாங்க. அது மட்டும் இல்லை, யுக்ரைனுக்கு வந்து நேட்டோ ஃபுல்லாக ஒரு இருபது நாடுக்கு மேலே எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட சண்டை போட்டுன்னு இருப்பாங்களா, அதை விட்டுட்டு இங்கே ஈரானுக்கு வருவாங்களா? ஸோ அது வரது வாய்ப்பு இல்லை. சைனா ஏற்கனவே அவனே வந்து பயங்கர பிரச்சனை தான் இருக்கான். ரியலாகவே ஃபினான்ஷியலாகவே பயங்கர கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க, ஏகப்பட்ட ப்ராப்ளம். இதுக்கிடையில இவர் இங்கே வருவாரான்னா வர முடியாது. ஸோ ஈரான் வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு ஈரான் சொந்தமாக தான், சொந்தக்காரர் தான் சண்டை போட்டாகணும். அவனுக்கு இந்த ஹவுத்தீஸு, ஹமாஸ் இந்த மாதிரி இந்த சில்லற டெரரிஸ்ட் குரூப் தான் சப்போர்ட் பண்ண முடியும். அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க தான் அந்த காசு கொடுத்து வளர்க்குறாங்க. அதனால் அது நடக்கலாம். ஆனால் இது வந்து உலகப்போர் மூன்றுக்கு போகாது. சரியா? இதெல்லாம் எதை ஒரு மெசேஜ் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாசத்து பக்கத்தில் நம்ம போகிறோன்றது எந்த டவுட்டும் கிடையாது, அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ராஜயோகிகள் தயாராகணும். நேற்று ஒரு தம்பிக்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, அண்ணா நான் இனியும் ரெடியே ஆகலையா அப்படின்னு சொன்னார். அதாவது ஆதங்கத்தில் சொல்கிறாரு தம்பி, பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்ல முயற்சி பண்ணுற தம்பி தான், எனக்கு நல்லா புரியுது. இப்போ அவர் சொல்கிறாரு, நான் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. எல்லாரும் தான் பண்ணுறோம், ஆனால் அவ்வளோ சின்சியராக ரொம்ப ப்ராக்டிக்கலாக பண்ணுறோமான்னா, அவ்வளோ டைம் கொடுத்து பண்ணுறோமான்னா இல்லை. உண்மை அதுதான். முயற்சி பண்ணணும், நம்ம ரெடி ஆகணும் அப்படின்றது தான் இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிக்னல். ஓகே, கல்வம் முடிவுக்கு வருது, ஆனால் இன்றைக்கி கிடையாது, அது கொஞ்சம் டைம் இருக்குது, அப்படி தான் போகுது. ஸோ நீங்கள் இது என்னுடைய தனிப்பட்ட புரிதல். நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதத்துக்குள்ளே அடிப்பாங்க, சண்டேக்குள்ளே அடிப்பாங்கன்னு சொன்ன மாதிரி எனக்கு நான் சொன்னதை விட ரெண்டு நாள் முன்னாடி அடிச்சிட்டாங்க. ஓகே, இப்போ இதுவும் நம்ம தான் சொல்கிறோம். என்னென்னா உலக போர் மூன்றுக்கு இந்த இது வந்து கொண்டு போகாதுன்னு சொல்கிறோம். இதுவும் நம்மளோட புரிதல் தான். ஓகேவா, எல்லாமே நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம், நம்ம கடவுள்லாம் கிடையாது. ஓகே, வேற ஏதோ ஒரு நியூஸ் பார்த்தேன், பதினெட்டு நாளுக்கு அப்புறம் உலகத்துக்கே ஒரு பெரிய இது நடக்க போகுது அப்படி நிறைய ப்ரிடிக்ஷன்ஸ் வருது. ஓகேவா, இது வேற ஒரு ப்ரிடிக்ஷன் வந்து என்னன்னா, இப்போ ஈரானில் வந்து அணுக்கசிவெல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு சகோதரர் சொன்னார். நான் அந்த வீடியோ எதையும் பார்க்கல. ஸோ இந்த மாதிரி நிறைய வரும். இதில் எது கரெக்டு எது தப்புன்றது காலம் தான் பதில் சொல்லும். ஓகேவா, ஆனால் இந்த போர் நடந்திருக்குன்றது கரெக்டு, ஒரு நாலு முக்கியமான தலைகளை தூக்கிட்டாங்கன்றது கரெக்டு, அவங்க அணு ஆயுத நிலைகள் எல்லாம் போட்டு அடிச்சிருக்கான்றது கரெக்டு, இப்போ ஈரான் வந்து திரும்ப ஒரு இருநூறு ட்ரோன் அமைச்சிருக்கான்றது கரெக்ட். இது வரைக்கும் எல்லாமே நியூஸ் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இனிமேல் என்ன நடக்கும்னு போக போக தான் தெரியும். ஸோ இந்த இதுலேருந்து நமக்கு வரக்கூடிய பாடம் ஏன் நம்ம வீடியோவாக போடுறோம்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நியூஸ் பேப்பரே பார்க்கறது கிடையாது, நீங்கள் யூடியூப்ல என்ன சொல்கிறீங்களோ அதான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு இடத்துல வந்து இது நம்ம சொல்ல வேண்டிய கடமை மாதிரி நினச்சி தான் இது சொல்கிறோம். நான் ஏன் டைட்டில்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறேன், இந்த கல்பம் முடிவுக்கு வருகிறது, இதை வந்து நான் சொல்றேன் ஈரான் இஸ்ரேல் யுத்தம் அப்படிலாம் போட நிறைய பேர் ஏற்கனவே போட்டுட்டு இருக்காங்க. அது இல்லை நம்மளுடைய ஐடியா. நம்மளோட ஐடியா வந்து ராஜயோகிகள் தயாராகணும், நம்ம கர்மாதீதாகிறதுக்கு எவ்வளோ சீக்கிரம் புருஷார்த்தம் பண்ணணும், இதுதான் நம்மளுடைய கைட்லைன்ஸ். அதே மாதிரி இப்போ உயிர் விடுறாங்க இல்லையா ஆத்மாக்கள் போரில், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு அந்த ஆத்மாவுக்கு சக்தி கொடுக்கறது, அந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறது, இதெல்லாம் உங்கள் வேலை என் வேலை, கண்டிப்பாக நம்ம பண்ணி ஆகணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.